அப்புறம் ஆச்சி, ஊருக்குலாம் வர ஐடியா இருக்கா இல்ல இங்கே இருக்கிற மாதிரி ஐடியாவா? ஏன்டி அப்படி சொல்றுவா? விசேஷம் முடிஞ்சிரும்னே வீட்டை பார்த்து புறப்பட வேண்டியா? இங்க உட்கார்ந்து நான் என்ன செய்ய போறேன்? ஏன் சம்மந்திமா அப்படி சொல்றீங்க? கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாம்ல. இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் இருக்க முடியாது சம்மந்தி. பொண்ணை கொடுத்த இடத்துல போய் உட்காந்து தின்னா அது நல்லா இருக்காதுல்ல. நீங்க பெருந்தன்மை இருக்க இருக்கன்னு சொல்றீங்க, இருந்தாலும் அதெல்லாம் வேணாம், சங்கடம் வந்துருங்க. போத வரைக்கும் வீட்டுல வேற எனக்கு நிறைய வேலை கிடக்கு. மாடு வேற கிடக்கு, பக்கத்து வீட்டுக்காரியை பார்த்துட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால நான் அதை போய் பார்க்கணும்ல. பச்சைக்கிளிக்கு விசேஷம் முடிஞ்ச உடனே போலான்ட்டு நீ இப்படி நாளா இங்கே கடனி. இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்துட்டு கிளம்ப வேண்டியா. என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? நாங்களே ஏதாவது உங்களுக்கு கொத்தம் சொல்றோமா என்ன? இருந்துட்டு போலாம்ல. அப்புறம் என்ன ஆச்சு? சின்ன பொண்ணு மாமியார் அவங்களே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணாம்? இன்னும் ஒரு வாரம் போல இருந்துட்டு வா. அங்க வந்து ஒத்தால என்ன பண்ண போற? எனக்கு ஒத்தாளா? ஏட்டி, என்னைய நம்பி ஒரு ஆள் இருக்கட்டும். அங்க பக்கத்து வீட்டுக்காரியை பார்க்க சொல்லிட்டு வந்துருக்கீங்க பாத்துக்க. அந்த மாட்டை யார் பாத்துக்கிடுவா? நான் போனாதே உண்டு, இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரி எல்லாருமே என்னை போட்டு வலிச்சிட்டு கிடப்பா. நான் போனாதே அது பாத்துக்க முடியும். என்னமா ஆச்சு, நீ சொல்றது சரியாதான் படுது.
அம்மா அடடே வாங்கக்கா வாங்க, எப்ப வந்தீங்க?
நாங்க வந்து கொஞ்ச நேரம் போல ஆகுது தம்பி.
அப்படியா, சரி. ஆச்சி இந்தாங்க, சின்ன பொண்ணு சில இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தீங்களே நீங்க, அது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு எட்டு பாத்துக்கிடுங்க.
சரி மாப்பிள.
ஆமா, எங்க சின்ன பொண்ணு காணோம்? எல்லாரும் கேங்கா உட்காந்துருக்கீங்க, அவன் மட்டும் காணோம்.
பாத்தியாக்கா, உள்ள வந்த உடனே சின்ன பொண்ணு தான் தேடுறாரு அவருக்கு புருஷன். எப்படி பொண்டாட்டியை காணும்னு பதறாரு பத்தியா? நமக்கு தான் வந்து வாட்சிருக்கா அவளை. நம்ம பக்கத்துல இருந்தா கூட ஒருத்தரும் திரும்பி பாக்குறது இல்ல. ஏட்டி போய் சொல்ற? உன் புருஷன் தான் உன்னைய பார்க்க தெரியலன்னு சொல்லு, மத்தபடி என் புருஷன் என்னைய பாப்பாரு. அதுவும் உண்மைதான். உன் பொண்டாட்டி தானே, போய் ரூமுக்குள்ள போய் பாரு. நான் வளைகாப்பு பண்ண போறவன் பச்சைக்கிளி, அந்த புள்ள கூட இவ்வளவு ஆடம்பரமா மேக்கப் பண்ணாது. ஆனா உன் பொண்டாட்டி பட்டு சேலை கட்டிக்கிட்டு வலிச்சு வலிச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு என்ன அழகா பண்ணிக்கிறா தானே, நீயே போய் பாரு போ.
சரிம்மா, எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கிடுங்க. நான் போய் சின்ன பொண்ணு பார்த்துட்டு வரேன்.
உங்க அப்பா எங்கடா?
அவரா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல தான் போய் சாமான் வாங்கிட்டு வந்தோம். ஆனா வயிற வயல அவங்க ஃப்ரெண்டை சந்திச்சாரா, அதனால உட்காந்து கதை பேசிட்டு கிடக்காரு. நீ கிளம்பி போடா, நான் இங்க பேசிட்டு வரேன்னு சொன்னாரு, அதை நான் வந்துட்டேன்.
ஏன் ஆச்சி, எல்லாரும் வர வேண்டியவங்களும் வந்துட்டாங்க, ஏன் இந்த பச்சைக்கிளியா அவங்க வீட்டுக்காரங்களா யாருமே வரலையே? அப்பனே போன படி சொல்லிட்டு சொன்னாடி வந்துருவாவ. இந்தா இதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து தட்டுல அடுக்கி வைங்க. அட இதான் வந்துட்டாவல்ல எல்லாரும். சம்மந்தி, நீங்களா இது? என்ன சம்மந்தி, இம்புட்டு நாளா உங்களை வேற துணியில பார்த்துட்டு இப்ப புடவையில பார்க்க ஆளு வேற மாதிரி இருக்கீங்க. சம்மந்தி, சம்மந்தமே இல்லாம நீங்க புடவையில வந்துட்டீங்க. ஆனா சம்மந்தப்பட்ட ஆளு நைட்டியில போட்டு வந்திருக்கா. அது உங்க பேசிட்டு கேளுங்க, நான் அங்கே போய் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. நான் என்ன பண்ண முடியும்? ஆச்சி, நான் என்ன இப்ப கல்யாணமா நடக்க போது மேக்கப் எல்லாம் பண்றதுக்கு சும்மா ஒரு புடவை கட்டினா போதும், சிம்பிளா வயல் தானே போட போறீங்க, அதனால தான் இங்கே வந்து புடவை கட்டிக்கலாம் வந்துட்டேன். அப்ப சரி, ஏட்டி ராணி வதங்கி நீங்க போய் பள்ளி பச்சை புளி பிடிக்கி புடவை கட்டி கூடியாங்க போங்க, நாங்க அதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வைக்கோம். சரி ஆச்சி. பச்சைக்கிளி வாமா, ரூமுக்குள்ள போவோம். எக்ஸ்கூஸ் மீ தம்பி, நீங்க கோர்ட்ல லாயரா இருக்கீங்களா?
லாயரா? நானா? இல்லையாக்கா, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, எப்ப பார்த்தாலும் இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல சுத்திட்டு இருக்கீங்களே, இது கருப்பு வெள்ளை சொக்கா தவிர வேற எந்த கலரும் சொக்கா போட மாட்டீங்களோ, அதே டவுட்ல கேட்டேன்.
சரியா சொன்னமா, நான் கூட சொன்னேன் ஏன்னா வேற துணி ஏதாச்சும் போடான்னு. கேட்டா எனக்கு கருப்பு தான் பிடிக்கும்னு சொல்லுதா. அதுக்காண்டி விசேஷ டைம்ல கருப்பு சேலை சொக்கா போட்டா எப்படி? கருப்பு கலர்ல சொக்கால விசேஷத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தம்பி. போக, உங்க பொண்டாட்டிக்கு தான் இன்னைக்கு வளையல் போட போறோம், வேற ஏதாவது துணியை மாத்திட்டு வாங்க. அதானே எப்ப யாரும் எனக்கு வேட்டி சட்டை எடுத்து வச்சிருக்கேன், அதை மாத்திட்டு வாப்பா தம்பி.
சரி, நானும் வேட்டி சட்டியே போட்டுக்கிறேன்.
பரவாயில்லையே, நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், ஆனா இந்த கருப்பு கலர் பேண்ட் சொக்காதையும் போடுவேன் பிடிவாதமா இருந்தவன் இன்னைக்கு ஒரே பேச்சு நீங்க சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு போயிட்டானே, அதிசயமா தான் இருக்கு.
அழகு நீ சிரிச்சா சின்ன பொண்ணு அழகு, நீ எழுந்தா நடை அழகு, அழகு நீ ஒருவன் தான் அழகு, அழகு நீ ஒருவன் தான் அழகு, சின்ன பொண்ணு அழகு.
ஐயோ சின்ன பொண்ணு என்னாச்சு, ஏன் அழுவுற?
என்னது அழுவுறனா? யாரு நானா? உங்களை என்னை பார்த்தா அழுவுற மாதிரியே இருக்கு. எவ்வளவு ஆனந்தமா சிரிச்சு பாடு பண்ணிட்டு கிடக்கே, அழுவுறேன்னு சொல்றீங்க. உங்க வாயில ஆசிட் தான் ஊத்தணும்.
ஐயோ சின்ன பொண்ணு அவசரப்பட்டு அப்படி எல்லாம் எதுவும் செஞ்சிடாத. நீ தானே சொன்ன அழகு சின்ன பொண்ணு அழகுன்னு, அதை என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல ஓடியாந்தேன்.
ஓ அழகு இல்லையா அழகு. நான் எவ்வளவு அழகா இருக்குன்னு என்னைய ரசிச்சு பாட்டு பாடிட்டு கிடக்கே, அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? சரி அதெல்லாம் விட்டுக்க. இந்த நகையெல்லாம் பூராத்தையும் நான் கழுத்துல போடலாமா இல்ல கொஞ்சமா போடலாமா? பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
கழுத்துல போட்டுறது கவரிங் நகை, இதுல பூரா போட்டா என்ன, இல்ல கழுத்து மாட்டினா என்ன?
என்னது
ஐயோ சின்ன பொண்ணு கழுத்து நிறைய போட்டா அசிங்கமா இருக்கும், கழுத்து சீக்கிரமா கழுத்து போயிடும். கவரிங் நகைன்னு அப்புறம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க பாத்தீங்க. அதனால சும்மா ஒரு 2 செயின் மட்டும் போடு போதும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். சரி ஓகே, அப்ப நான் போட்டிருக்கிறது மட்டும் போதும், இது வேணாம், மூடி வச்சிருவோம்.
என்னமோ பரம்பரை பரம்பரையா இவங்க பெரிய பணக்கார மாதிரி நகை போட்டியை வச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடக்கா. அதுல இருக்கிறது பூரா கவரிங் நகைன்னு ஏன் ஒருத்தவங்க தானே தெரியும். ஏன்னா கடையில காசு கொடுத்து வாங்கி கொடுத்தது நான் தானே.
என்ன புலம்பிட்டு கிடக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு. ஆமா, நீ என்ன புதுசா கல்யாணம் ஆக போற கல்யாண பொண்ணு மாதிரி பட்டு புடவை கட்டிட்டு நகையெல்லாம் மாட்டிட்டு கிடக்கியா?
பின்ன நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுவும் பச்சைக்கிளிக்கு நடக்குது, அவளோட ஃப்ரெண்டு. அப்ப நான் எப்படி இருக்கணும்? பல பலன்னு பாதி அழகாச்சு இருக்கணும்ல. அதனாலத்தையும் பட்டு புடவை கட்டியிருக்கேன், நகை போட்டிருக்கேன். எப்படி இருக்கேன்? அழகா இருக்கணும்.
அழகு சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம என்னதான் நம்ம பேர்ல அழகுன்னு வச்சுட்டாலும் அந்த ஆண்டவன் நமக்குன்னு என்ன கொடுத்துருக்கானோ அதுதான் இருக்கும் பாத்துக்க. நீ அழகுன்னு பேர் வச்சுக்கிட்டா மட்டும் நீ அழகாயிட மாட்டே, இருக்கிறதா இருக்கும்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் அசிங்கமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஐயோ I mean no no no, நான் அப்படி சொல்ல வரல. உன் அழகுக்கு நிகர் இந்த உலகத்துல வேற யாராச்சும் இருக்க முடியுமா?
அதானே பார்த்தேன்.
நீ ஒரு அழகி இல்ல, பேரழகி.
போக எனக்கு வெக்க வெக்கமா வருது. சரி சரி வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க, நாமளும் வெளியே போவோம்.
நான் எதுக்கு, நான் இங்கே இருந்து குழந்தைய பாத்துக்கிறேன். குழந்தை தூங்கிட்டு கிடக்கல, அவனை தூக்கி வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். வெளியே நடக்க போறது பொம்பளைக்கு விசேஷம், அதனால நீங்க போய் பாருங்க. அதனால நான் இங்கனே இருக்கேன்.
சரி ஓகே, குழந்தைய பார்த்துக்கிடுங்க, நான் போறேன்.
எப்ப எப்ப எப்பா இந்த பொம்பளைங்க அலும்பு தாங்க முடியலையே. ஏதாவது பம்சன் வந்தா போதும், பல பலன்னு பட்டு புடவை கட்டிக்கிறதும் நகையத்தை மாட்டிக்கிறதும் முகத்துக்கு 10 கோட்டைக்கு அடிக்கிறதுக்கும் எப்பா இவங்க அலும்பல் தாங்க முடியல. இதுவே மற்ற நேரம் தான் பாரு, பல்லு கூட வளர்க்கறது இல்ல, மூஞ்சி கூட கழுவுறது இல்ல, பழைய சோறு தின்னுபிட்டு பப்பர பையன சோப்பால பார்த்துக்கிட்டு டிவியை பார்க்க வேண்டியது. இந்த பொம்பளைங்க ஏன் தான் இப்படி கணக்காகவே தெரியல. எப்பவுமே ஆம்பளைங்க தான் பெஸ்ட்.
செம்மாடி சின்ன பொண்ணு, எங்கம்மா உன் வீட்டுக்காரரு?
அவரு உள்ள இருக்காரு. குழந்தை தூங்கிட்டு இருக்கால, அதனால குழந்தைக்கு துணையா நான் இருக்கேன், நீங்க போய் பம்சனை பாருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாரு.
அதுவும் சரிங்க. சரி சரி, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் நலங்கு வச்சு வழியில போட்டு விடுங்க. பிள்ளைக்கு அப்படியே 5 வகையான சாப்பாடு ஊட்டி விடுங்க. ராணியக்கோ, நீங்களும் முதல்ல என்ன ஆரம்பிங்க. யாரு நானா? ஐயோ, பெரியவங்களே இருக்கும்போது நான் எதுக்கு? சின்ன பொண்ணு மாமியார் இருக்காங்க, ஆச்சி இருக்காங்க, இந்த பச்சைக்கிளி மாமியார் இருக்காங்களா, யாராச்சும் 3 பேரும் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. அதுக்கு என்னம்மா, நீ ஆரம்பி, அதுல ஒண்ணும் கிடையாது. சரி.
கேட்டி பச்சைக்கிளி, உனக்கு இந்த பச்சை கலர் தவிர வேற எந்த கலர் துணியும் போட்டாலும் பிடிக்காதையோ?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்ற?
பின்ன எப்ப பார்த்தாலும் பச்சை கலரே தான் இருக்கு. உன் பேருக்கு ஏற்ற மாதிரி உன் துணி கூட பச்சை கலர் தான் கிடக்கு. அதனால தான் கேட்கறேன். ஒருவேளை உனக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறதுனால தான் பச்சைக்கிளின்னு பேர் வச்சிருப்பாங்களோ?
என் பேர் வச்ச புண்ணியவதி எங்க ஆயாதான், அதுக்கிட்ட வேணா கேட்டு பாரு.
என்னது உங்க ஆயக்கிட்ட கேட்கணுமா? அதுக்கு நான் செத்து ஆவியா தான் போகணும் போல.
அது என்னமோ தெரியல, எனக்கும் பச்சை கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒருவேளை இப்படி இருக்குமோ நீ சொன்ன மாதிரி.
சரி சரி, இந்த ஆராய்ச்சியில அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல பம்சனை ஆரம்பிப்போம்.
என் வாழ்க்கை எது நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆரம்பத்துல நான் அவர் கூட பேசாம அவர் புரிஞ்சுக்காம ஒதுக்கி வச்சிருந்தேன். இப்ப நான் அவர் கூட பேசணும்னு நினைக்கிறப்போ அவர் என்னைய விட்டு விலகி போறாரு. இதுக்கு பேர் தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல இருக்கு. எதை நான் புரியாம தப்பு பண்ணிட்டேன். இப்ப அவரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ அவருக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சே. வேற ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தது கூட பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடி அவ கூட சேர்ந்து கும்மால் அடிச்சிட்டு கிடக்காரு, ஊரை சுத்தி காட்டுறதுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. எந்த ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது கடவுளே. எங்க அம்மாவும் போய் எங்க அப்பாவும் போய் இப்ப கடைசியில இருக்கிற புருஷனும் போய் கடைசியில நான் நடுத்தெருவுல இருக்கிற நாய் மாதிரி தானே இருக்கேன். அக்கா அக்கா, இவளா? இவளுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் அக்கா சொக்கானு பின்னாடி திரிஞ்சிட்டு ஆத்தத்தை கிளப்பிட்டு கிடக்கா. எத்தனை முறை சொன்னாலும் அறிவே வராது போல இவளுக்கெல்லாம்.